இங்கே முடிஞ்சுது. காணும் இந்த சனி இவ்வளவுதான். தடிமலைக்கு மறந்துடுக்க சொன்னால் எடுக்க மாட்டோம். என்னடி மூக்கு நல்லா அடைச்சிருக்கு, நல்லா சுவத்துருக்கு, என்ன அது?
ஏன் சொல்ல மாட்டானே? இதுவும் சொல்லுவா இன்னும் சொல்லுவா உன்னை love பண்ணதுக்கு.
உனக்கு என்ன பிரச்சனை? அடி தடிமன் அப்படித்தான் இப்போ எல்லாம் வைரஸ் எழுதுல பேர் தான். அப்புறம் அங்கே இப்போ
எங்கடப்பா உனக்கு என்னத்துக்கு இப்ப அவருக்கும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கியா நீ?
என்ன என்ன பிரச்சனை உனக்கு? என்ன நடந்தது? ஏன் வித்தியாசமாக கேட்கிறேன்? நல்லா தான் கேட்கிறேன் கேட்கிறேன். என்ன நடந்த?
இங்க பாராதே, உன்னோட கதைக்கிறதுக்கோ இங்க வந்து நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு நிக்கிறதுக்கோ நான் வர இல்லை.
ஆ ஓ
லக்ஷனா உனக்கு எப்படி தெரியும்?
அரே
லக்ஷனா
லக்ஷனா உன் ஃப்ரெண்டு தானே தானே?
நடிக்காத சரியா? இனிமே நீ சொல்ற இந்த பொய் புரட்டெல்லாம் நம்பிட்டு தெரியறதுக்கு நான் இல்ல.
இங்கே பேர் லக்ஷனா உனக்கு என்ன சொன்னவள்? நான் ஒரு உண்மை சொல்கிறேன், எங்களுக்குள்ளேயே இருக்கட்டும், நான் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு நான் லக்ஷனா விளையாட்டுகள் ஒற்று மாதம் இருக்குது சரியா? இந்த நியூ இயர் பிறக்க முதல் இரவு பன்னெண்டு மணிக்கு காய் டார்லிங் என்ன செய்கிறேன்னு
டேய் நடிக்காத. உன்னை பத்தியும் எனக்கு தெரியும், அவளை பத்தியும் தெரியும். அவளை நான் சின்ன வயசுல இருந்து படிச்சு கொண்டா இருக்கேன் நானும் அவளும்.
நம்பர் தான் கொடுத்த நீ என்று.
உண்ட நம்பர் என்ன கொடுக்குது? உண்ட நம்பர் தான் ஊரு பூரா இருக்கு. இன்னும் எத்தனை பிள்ளைகள் இருக்காளுங்களோ தெரியா? அவளை நானும் சின்ன வயசுல இருந்து படிக்கிறேன். தகப்பன் கொண்டு வந்து இறக்கிட்டு போவோம் என்னோட கிளாஸ் படிக்கிறதுக்கு. நீ வந்து இப்ப புழுகுறா. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அவள், ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்ப நானா?
இது அவள் ஏதோ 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 ஒன்றும் நம்ம மைண்ட் மாற்றி இருக்கிறாள் மைதிலி. இதை பார்த்து நீ எங்கட love இதை
ஆதி இந்த உருட்டு புரட்டெல்லாம் நீ போய் இன்னும் இன்னொருத்தி வருவாள், அவள்கிட்ட வச்சுக்கோ, என்னட்ட காட்டா சரியா?
இவ்வளோ காலம் பழகினு
சரிடா, இப்ப அவள் வருவாள், மூணு பேரா சேர்ந்து கதைச்சு ஒரு முடிவு எடுக்கிறோம்.
வாராளோ? சரி மாதிரி நான் நான் வலிக்கிறேன். நான்
எங்க இந்த வந்துட்டாள் பாரு.
விளைக்க எனக்கு ஏற்கனவே ஆகாத கேட்டுகளுக்கு என்ன?
தெரியுங்க.
ஆ லக்ஷணா,
எப்படி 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 நான் உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் போட்டேன்.
ஆ உனக்கு தெரியும் தான் அவளை பற்றி, அதான் உன்னை சொல்லி சமாளித்து மாற்றி விட்டு நான் போய் அந்த
விசரில் இருக்கிறேன், விசரை கிளப்பி கொண்டு இருக்காத.
எதிர்பார்க்கல இப்படி மாட்டு வேண்டு. பெரிய நினைப்பு என்னடா உனக்கு, பெரிய மன்மதனண்டு.
நாரு சொன்னது.
உனக்கெல்லாம் ஒரு
ம்
பன்னெண்டு மணிக்கு மெசேஜ்.
பொட்டையே பெருசு. இதுக்குள்ள பன்னெண்டு மணிக்கு அவள் மெசேஜ், அவள் உனக்கு love டார்ச்சர் வேற.
அது மாறி யாரோ போட்டிருக்கு.
போடுவாங்க போடுவாங்க போடுவாங்க. இப்ப சொல்லுவியே ஃபேக் ஐடி ஏஐ இதெல்லாம் அனுப்பிய இதுக்குள்ள
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன அவளை யாருன்னு கூட தெரியாம நடிச்சீங்கடா அவளை டிக்டாக்ல நான் காட்டும்போது. இப்படி எத்தனை பேரை ஊருக்குள்ளே ஏமாத்திட்டு திரியிற நீ? ஆ
நீங்க தான் கதைச்சிங்கள்.
நாங்க கதைச்சினாங்க.
ஆ
அப்போ நான் டிப்ரெஷன்ல இருக்கேன், என்ன love பண்றவள் விட்டுட்டு போயிட்டான், நான் குடிக்க அடிமையாயிட்டேன், என்னெல்லாம் புழுகின நீ. அந்த பொட்டை அவனை விட்டுட்டு போனவள், அந்த பொட்டை இவதான். நீங்க சொன்னீங்களே ஒரு பொட்டை, அது இவதான். தெரியுதா?
ஆ
தெரியுதா? இந்த பிள்ளை தான் நீங்க சொன்ன பிள்ளை.
அது இங்கே வேறு.
ஆ.
நீ எனக்கு எனக்கு துரோகத்துலேயும் துரோகம் செஞ்சுட்ட.
ஆ.